அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். வாங்க சோழபுரம் போவோம். ஒரு மரண செய்தி. நீங்கள் பார்க்குற இவர் தான் சகோதரர் ஹஜ்ஜி முகமது, சோழபுர கிளையினுடைய தலைவர். இவருடைய தாயார் தான் மரணம் அடைந்து விட்டார்கள். இந்த கிளை தஞ்சை வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்டது, கும்பகோணம் அருகே உள்ளது. லுகருடைய தொழுகை முடிஞ்ச பிறகு மாவட்ட தலைவர் ஜாஃபர் அவர்கள் ஜனாசா நபி வழி தொழுகை எவ்வாறு தொழ வேண்டும் என்பதை சொல்லி தந்தார்கள். அதன் பிறகு நபி வழி முறைப்படி ஜனாசா தொழுகை முடிந்தது. மையத்தை எடுத்துக்கொண்டு கீழத்தெரு மையவாடிக்கு சகோதரர்கள் கொண்டு வருகின்றார்கள். பதிமூன்றாம் தேதி மே மாதம் மாலை ஆறு முப்பது மணிக்கு வபாத்தானார்கள். சகோதரர் ஹாஜி முகமது அவர்களின் தாயாரை மறுநாள் பதினான்காம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் கீழத்தெரு மையவாடியில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இறுதியாக மையவாடியில் வைத்து மக்களுக்கு உபதேசம் நடைபெற்றது.
வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா மல்லா நபியா பாதா அம்மா பாத். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த அடிப்படையிலே மரணித்துவிட்ட நம்முடைய சகோதரிக்கு தொழுகை நடத்திவிட்டு அவர்களை இந்த மண்ணிலே அடக்கம் செய்திருக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய பணிகளை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொன்னாங்க. இஸ்தகுஃபிரூ லி அஹீக்கும், உங்களுடைய சகோதரருக்காக வேண்டிய அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று சொன்னார்கள். இப்போ ஒருவர் மரணித்து விட்டார் என்று கேள்விப்பட்ட மாத்திரத்தில் அவரை அவருடைய வீட்டில் பார்க்க போகிறோம். அந்த நேரத்தில் பார்க்கும்போது என்ன சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய கற்றுத்தரும் பொழுதும் அவர்களுக்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தான் கற்றுத்தந்தார்கள். அதே போல் ஜனாசா தொழுகையிலும் யாருக்காக தொழுகிறோமோ அவர்களுக்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தான் அல்லாஹ் ஒருத்தர் கற்றுத்தந்தார்கள். அதே போல் இந்த இடத்திலும் அதைத்தான் அல்லாஹ் ஒருத்தர் திரும்ப திரும்ப சொல்லுகிறார்கள். என்ன காரணம்? மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் தவறுகளை செய்து விடுகிறோம். இப்போ நாம் இங்கே உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய பாவத்திற்காக நாம் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டு மீள முடியும், திருந்த முடியும். இறந்து விட்டவர்களுக்கு அந்த வாய்ப்பு அடைக்கப்பட்டு விட்டதுங்கிற காரணத்தினால அவர்களுக்காக நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்று அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க. அப்போ பாவ மன்னிப்புங்கிறத முதன் முதலாக மரணத்தை பார்க்கும்போது என்ன வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் என்றும் அல்லாஹ் ஒருத்தர் கற்றுத்தந்தார்கள். ஜனாசா தொழுகையில் எந்த வாசங்களை பயன்படுத்த வேண்டும் கற்று கற்றுத்தந்தார்கள். இந்த நேரத்தில் அப்படி சொல்லாமல் பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று சொன்ன மாத்திரத்தை நாம் என்ன செய்யணும்? நமக்கு தெரிந்த முறையில் இந்த சகோதரிக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடணும். முதலாவது விஷயம். இரண்டாவதாக சொன்னாங்க, சும்ம லஹு சல்லு சும்ம சல்லு லஹு தஸ்பீத்த ஃபைன்னஹுல் ஆன யுசல். அவங்களுக்கு தஸ்பீத்தை கேளுங்க, ஏனென்று கேட்டால் இப்போது அவங்களை விசாரிக்கப்படுகிறார் என்று சொன்னாங்க. அடக்கம் செய்துவிட்ட சகோதரனோ சகோதரியோ அவர்களுக்கு கேள்வி கணக்கிருக்கிறது. நபி மொழிகளில் பார்க்கும்பொழுது ரெண்டு வானவர்கள் அவர்களை உட்கார வச்சு அவர்களை கேள்வி கேட்பாங்க. அப்படி கேட்கும் பொழுது சரியான விடை சொன்னால் அல்லாஹ் அவளை திருப்தி கொள்வான். அவர்களை பெயரை கிதாபுல் இல்லியூனில் பதிவு செய்ய சொல்லுவான். மன்னரை விசாலமாக்க சொல்லி வெளிச்சத்தை ஏற்படுத்தி சொல்லுவான். மறும நாளைக்காக அல்லாஹ் எழுப்பக்கூடிய காலம் வரைக்கும் புது மாப்பிள்ளை தூங்குற மாதிரி தூங்க செய்யுங்கள் என்று சொல்லிவிடுவான். அதனால் அல்லாஹ் செய்கிறாங்க, சும்ம சல்லுலகு தஸ்பீத்த, அவர்களுக்கு அந்த கேள்விக்கான பதிலை தரக்கூடிய வாய்ப்பை கேளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னாங்க. சொல்லிட்டு சூரத்தை இப்ராஹிமில் உள்ள ஒரு வசனத்தை ஓதி காட்டினாங்க. யு சப்பித்துல்லாஹுல்லதீன ஆமனு பில் கௌலி சாபித்தி ஃபில் ஹயாத்தி துன்யா வஃபில் ஆஹிரா. நம்பிக்கை கொண்டவர்கள் அல்லாஹ் இவ்வாறு தான் உலகத்திலும் ஆகிரத்திலும் அவருடைய ஈமானை உறுதிப்படுத்துகிறான், வலுப்படுத்துகிறான் என்று அல்லாஹோடு சொல்லக்கூடிய வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டினாங்க. அப்போ அந்த வாய்ப்பை இப்போ நாம் நமக்காக கேட்கலாம். சகோதரிக்கு கேட்க முடியுமா? நேற்று மதியம் வரை, நேற்று இருக்கின்ற நேரம் வரைக்கும் அதை கேட்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு இருந்துச்சு. மரணித்த பிறகு அந்த வாய்ப்பு அவங்களுக்கு இல்லை. அதனால் அவர்களுக்காக நாம் என்ன செய்யணும்? விசாரணைக்கு பதிலளிக்கக்கூடிய அந்த உறுதியை தர சொல்லி அல்லாஹ் விடுத்த நாம் என்ன செய்யணும்? வாய்ப்பை வலியுறுத்தி கேட்கணும். அதே நேரத்தில் மூணாவதாக ஒரு செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் மண்ணறைக்கு அடிக்கடி சென்று வர சொல்லி நமக்கு அறிவுரை சொன்னாங்க. என்ன காரணம்? மறுமை வாழ்க்கையை நமக்கு அது ஞாபகப்படுத்தும். நாம் இந்த இடத்த விட்டு வெளியே போயிட்டோம்னா உலக வாழ்க்கை நம்மளை ஏமாத்துது. உலக வாழ்க்கையில் நம்மை ஏமாற்றக்கூடிய சைத்தானும் ஏமாற்றுகிறான். நாம் என்ன செய்கிறோம்? இந்த மறுமை வாழ்க்கையை மறந்துவிட்டு உலக வாழ்க்கையிலே மூழ்கி கொண்டிருக்கிறோம். அப்படி இல்லாமல் அடிக்கடி இது போன்ற இடங்களுக்கு வந்து செல்வதன் மூலமாக நம்மை போல வாழ்ந்தவர்கள், நமக்கு தெரிந்து வாழ்ந்தவர்கள், எப்படியெல்லாம் வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு ஒரே யூனிஃபார்மை, செல்வந்தர்கள், ஏழைகள், ஆண் பெண் என்ற பேதம் இல்லாமல் எல்லோரும் என்ன செய்கிறோம்? ஒரே இடத்துல அடக்கம் செய்து விடுகிறோம். இது எப்படிப்பட்ட இடம் பாருங்க. பகலில் கூட யாரும் வரமாட்டோம், தனியாக வர்றதுக்கு பயப்படுவோம். ஆனால் இரவு பகலாக இங்கே தான் இருக்க வேண்டியிருக்கும். அப்போ உலகத்தில் நாம் வாழ்ந்த காலங்களை விட, வாழக்கூடிய காலங்களை விட மையவாடியில் வாழக்கூடிய காலம்தான் அதிகமாக இருக்கிறது. உலகத்தில் வாழும்போது குளிருக்காக, குளிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஏற்பாடுகளை செய்கிறோம். வெயில் காலங்களில் வெயிலிருந்து நம்மை தனித்துக் கொள்வதற்காக முயற்சிகளை செய்கிறோம். இப்போ அடக்கம் செய்யப்பட்ட மண்ணறையை பார்த்தீர்கள், அங்கே என்ன நிலைமை சொல்லுங்க பார்ப்போம்.
அவர்களை கீழே வைத்துவிட்டு அவர்களுக்கு மேலே ஒரு முக்காடி அளவுக்கு தான் இடைவெளி இருக்குது. குளிரா, வெயிலா, இரவா, பகலா, இனிமேல் எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. நல்லடியார்களாக அல்லாஹ்வுடைய கருணையால் இருந்தால் மறுமைக்காக அல்லாஹ் அவர்களை எழுப்பும்போது தான் அவர்களுக்கு தெரியும். அதுக்கிடையில ஒன்றுமே தெரியாது. அப்போ இதே போல நாமும் முன்னறிவிப்பு இல்லாமல் அல்லாஹ்வால் அழைக்கப்படுவோம். அருகாமையில் உள்ள பக்கத்தில் உள்ள யார்கிட்டையும் சொல்லாமல் நாமளும் பதிலளிப்போம். அது கட்டாயம். அதனால் அல்லாஹ் என்ன செய்கிறான்? குல்லு நஃப்சின் தாயிக்கத்துல் மௌத். இந்த கருத்தை அல்லாஹ் குர்ஆனில் ஏராளமான இடங்களை சொல்லுகிறான். நீங்கள் எடுத்து பார்த்துக் கொள்வதற்கு வசதியாக மூன்றாவது அத்தியாயத்தி நூற்றி எண்பத்தஞ்சாவது வசனத்தை எடுத்து பாருங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஒவ்வொரு உயிரும் மரணிக்கும் என்று சொல்லவில்லை, ஒவ்வொரு உயிரும் மரணத்தை சுவைக்கும், அதாவது டேஸ்ட் பண்ணும் என்று அல்லாஹ் சொல்றான். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அதுக்கு விளக்கம் அளிக்கும் போது என்ன டேஸ்ட்டு, என்ன சுவை சொன்னாங்க? நல்லடியாராக இருந்தால் சுலபமான முறையில் உயிரை விட்டு விடுவார், எடுத்துக்காட்டு கூட சொன்னார்கள். அதே நேரத்தில் கெட்டவராக இருந்தால் சிரமத்தோடு துன்பத்தோடு உயிரை விடுவார் என்பதைத்தான் அல்லாஹு தாலா மரணத்தை சுவைக்கும் என்று சொல்லுகிறான். இப்போ நாமும் மரணிப்போம். எப்போ, எந்த பூமியில், அறவே தெரியாது. நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய தாய் வயிற்றில் நூற்றி இருபது நாள் கருவாக இருந்த நாட்களிலேயே அல்லாஹு தாலா நம்முடைய அஜல், அதாவது இந்த உலகத்தில் எவ்வளவு காலம் வாழ்வோம், எப்போது மரணிப்போம் என்ற தவணை எழுதி விடுகிறான். அது அவனுக்கு மட்டுமே அறிந்த செய்தி, நமக்கெல்லாம் ரகசியமான செய்தி. அதோடு மட்டும் இல்லாமல் அல்லாஹ் என்ன செய்வான்? வமா தத்ரி பி ஐ அர்லின் தமூத், எந்த ஒரு உயிரும் எந்த பூமியில் மரணிக்கும் என்று அறியாது என்று அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? சூரத் லுக்மானுடைய அத்தியாயத்தின் கடைசி வசனத்தை குறிப்பிட்டு காட்டுகிறான். நாம் ஒரு ஊரில் பிறக்கிறோம், எந்த வீடுகளில் வாழ்கிறோம், எங்கே மரணிப்போம், எந்த நேரத்தில் மரணிப்போம், எதையுமே யாருமே அறிய மாட்டோம். அதே போல் நம்முடைய நிலை நம்முடைய முன்னால் அப்படி இருக்கிற காரணத்தினால இவர்களை இங்கே அடக்கம் செய்யப்பட்டவர்களை இந்த மைய வாழ்வில் பார்த்த நாம் நமக்கு அப்படி ஒரு நிலைமை வருவதற்கு முன்பாக இவர்களுக்காக நாம் பாவம் மன்னிப்பு தேடியது போல நாம் வாழும்போதே நமக்காக அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக மன்னிப்பு தேடணும். அதை எந்த அளவுக்கு அல்லாஹ் வலியுறுத்தி சொல்கிறான் என்று சொன்னால், சாபிகு இலா மகஃபிரத்தி மிர் ரப்பிக்கும், சூரத்து ஹதீதுங்கிற அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஏழு அத்தியாயத்தில் சொல்கிறான், உங்களுடைய இறைவனுடைய மன்னிப்பை பெறுவதற்காக ஒருவரை ஒருவர் என்ன செய்யுங்க, முந்தி கொண்டு போட்டி போட்டு கொண்டு செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இதே கருத்தை சிறிது மாற்றத்தோட சூரத்து ஆலயம்ல சொல்லும் போது, சாரி ஓ இலா மகஃபிரத்தி மிர் ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனுடைய மன்னிப்பை நோக்கி விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்றான். இப்போ வாழும்போதும் நாம அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை அதிகம் அதிகமாக கேட்கணும், நம்மில் மரணித்தவருக்காகவும் நாம் மன்னிப்பை கேட்கணும் என்பது அல்லாஹ்வுடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரணமாக ஒரு கருத்தை சொன்னாலே அது உண்மை. ஏன்னா அவர் சாதிக் வ மஸ்தூக், உண்மை பேசுபவர், உண்மைப்படுத்தப்பட்டவர். ஆனால் அவர்கள் அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறார்கள், நான் ஒவ்வொரு நாளும் நூறு முறை அல்லாஹ்விடத்தே பாவம் மன்னிப்பு தேடுகிறேன். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவரே ஒவ்வொரு நாளும் நூறு முறை பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள் என்று சொன்னால் நாம் எத்தனை முறை கேட்கணும் சகோதரர்களை? சிந்தித்து பார்க்கணும். அப்போ நாமும் திடீரென இறைவனுடைய அழைப்பு வரும், மறுமொழி சொல்ல முடியாமல் நாமும் என்ன செய்ய மரணித்து விடுவோம். ஆகவே இந்த சந்திப்பின் மூலமாக நம்முடைய ஈமானை, மறுமை வாழ்க்கை குறித்த நம்பிக்கையை நினைவுபடுத்தி, ஞாபகப்படுத்தி, வலுப்படுத்தி என்ன செய்யணும், வரக்கூடிய காலங்களை நாம் அல்லாஹ் புரிந்து கொள்ளக்கூடிய முறையில் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு பெறக்கூடிய முறையில் நாம் அமைச்சு கொள்ளணும். ஆகவே அந்த வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்துள்ள வேண்டி இந்த துவாவை செய்து முடித்துக் கொள்கிறேன். ஆகவே சகோதரர்கள் சகோதரிக்காக அல்லாஹ் சொன்னது மாதிரி பாவ மன்னிப்புக்காகவும் துவா செய்யுங்கள். அவர்களுக்கு கேட்கப்படக்கூடிய விசாரணைக்கு பதிலளிக்கக்கூடிய தஸ்பீத்தை தர சொல்லி துவா செய்துவிட்டு அமைதியாக இன்ஷா அல்லாஹ் கலந்து சொல்லுங்கள். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.